உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தங்கம் விலை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருப்பதால் பலர் வெள்ளியில் செய்யப்பட்ட செயின், கம்மல், கொலுசு மற்றும் மோதிரம் உள்ளிட்ட ஆபரணங்களை வாங்கி பயன்படுத்துகின்றனர். வசதியானவர்கள் வெள்ளியால் செய்யப்பட்ட பூஜை சாமான்கள், தட்டு, டம்ளர் மற்றும் கலைப்பொருட்கள் என பயன்படுத்துகின்றனர். இதனால் எப்போதும் இல்லாத விலையாக வெள்ளி ஒரு கிராம் நூற்று ஒரு ரூபாயை எட்டியது. ஆறு மாதங்களில் மட்டும் வெள்ளி விலை அறுபது சதவீதம் வரை உயர்ந்திருக்கிறது. மொத்த வெள்ளி உற்பத்தியில் இருபது சதவீதம் ஆபரணங்கள் மற்றும் பாத்திரங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. எண்பது சதவீதம் தொழில்துறை தேவைகளுக்கு பயன்படுகிறது. பிரேக்கர், ஐசோலேட்டர் மற்றும் சுவிட்சஸ் உள்ளிட்ட எலக்ட்ரிக் சாதனங்களில் உள்ள காப்பர் மேல் வெள்ளி முலாம் பூசப்படுகிறது. இதனால் காப்பர் மீது பாசி படர்வது தடுக்கப்படுவதால் பழுதாகாது. வெறும் காப்பர் மட்டும் இருந்தால் பழுதாகிவிடும். வெள்ளி விலை உயர்வால் தொழில் நிறுவனங்களின் உற்பத்தி செலவு அதிகரித்திருக்கிறது. அனைத்து எலக்ட்ரானிக் சாதனங்களிலும் பிரிண்டர் சர்க்கியூட் போர்டு இருக்கும். இதில் சாதனங்களை இணைக்க வெள்ளி பயன்படுத்தப்படுகிறது. எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பங்களால் எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள், விமானம் உள்ளிட்ட வான்வெளி மற்றும் விண்வெளி தொழில்துறைகளில் வெள்ளி பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இந்திய உட்பட ஆசிய நாடுகளில் மட்டும்தான் வெள்ளி ஆபரணங்கள் போன்றவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மற்ற நாடுகள் வெள்ளியில் முதலீடு செய்கின்றன என்று துறை சார்ந்த வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.